ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வாசலில் எப்போவுமே அழகாக கோலம் போட்டு வைங்க. அப்படி நீங்கள் கோலம் போடும்போது நம் இல்லம் தேடி மகாலட்சுமி அருள் செய்வாங்க. 16 செல்வங்களையும் அருள் புரிவாங்க. நான் இன்றைக்கி வியாழக்கிழமை பாபாவுக்கு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அதனால் முன்னாடியே டிஃபன் வேலை ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா புதினாவும் நான் தோசையும் ரெடி பண்ணிட்டேன். பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகள், பூஜை சாமான் தேய்ச்சி வீடு வாசலெல்லாம் தொடச்சி பூஜை சாமான் ரெடி பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நான் தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிட்டேன். வியாழக்கிழமை நான் தவறாத பாபாவுக்கு நான் எப்போவுமே பூஜை பண்ணுவேன். என்னோடய வாழ்க்கையில் பாபா மிகப்பெரிய அற்புதத்தை ஏற்படுத்தி இருக்காரு. vandalur வழித்துணை பாபா கோயிலுக்கு செஞ்சுருந்தேன். பாபா கிட்ட சரணாகதி அடைஞ்சேன். நான் அழுதேன். பாபா, நான் வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலை, என் குழந்தைய பார்த்துக்கணும், எனக்கு ஒரு நல்ல வழியை கொடுங்க, வாழ்க்கையை கொடுங்கன்னு அவருக்கு கொடுத்த இந்த வழி தான் இன்றைக்கி நான் யூடியூப்பில் இந்த விதமான யூடியூப் பதிவுகளை கோயில்களுக்காக செஞ்சுருக்கிறது. நம்பிக்கையாக பொறுமையாக இருங்க, பாபா வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.